இது மிக முக்கியமான இந்தியாவின் உள்நாட்டு தயாரிப்பு சம்பந்தமான விஷயங்களில் இன்னும் அதிக விசாரணை என்பது நடத்தப்படும். இது 4ஆம் தலைமுறை சண்டை வானூர்தியாகத்தான் இது பார்க்கப்படுகின்றது. இது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இந்தியாவின் வானறிவியல் மேம்பாட்டு நிறுவனத்தால் வடிவமைக்கப்பட்ட மிக மிக முக்கியமான ஒரு போர் விமானமாகத்தான் இருக்கும். இந்தியாவுடைய போர் விமான படையின் மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த தேஜஸ் ரக போர் விமானம். இது போர் கப்பல்களிலிருந்து ஏவக்கூடிய வகையிலும் பயன்படுத்தப்படும். அதனால்தான் இதை இலகு ரக போர் விமானமாக பார்க்கப்படுகின்றது. 2001ஆம் ஆண்டிலிருந்து தேசத்துக்கான தனது சேவையை இது செய்து வந்தாலும் 2015ஆம் ஆண்டில்தான் இந்திய வான்படையில் அதிகாரப்பூர்வமாக சேர்க்கப்பட்டிருந்தது. 2003ஆம் ஆண்டுதான் இதற்கு அதிகாரப்பூர்வமாக தேஜஸ் என்று பெயரிடப்பட்டிருந்தது. உலகத்தில் போர் விமானங்களின் வரிசையில் மிகவும் இலகுவான வானூர்தியாகவும் மிகவும் வேகமாக செல்லக்கூடிய வானூர்தியாகவும் இது அறியப்படுகிறது என்பதுதான் மிக மிக முக்கியம். இது வெறும் சண்டைக்கான போர் விமானமாக மட்டுமில்லாமல் பயிற்சிக்கான மற்றும் அடுத்தடுத்த ஆய்வுகளை மேற்கொள்வதற்கான ஒரு பன்முக வானூர்தியாக, பன்முக போர் விமானமாகத்தான் இது பார்க்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் மேலே பறக்கும் பொழுது இன்னும் வேகத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக இதனுடைய வடிவமைப்பு என்பது தட்டையாகவும் வால் பகுதியில் வேறு ஏதேனும் கூடுதலான பொருட்கள் எதுவும் இல்லாமல் இலகு ரகமான ஒரு முக்கோண இறக்கை வடிவமைப்பை மட்டுமே கொண்டு ரொம்ப ஸ்பெசிஃபைடான ஒரு டிசைனாகத்தான் இது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டிருந்தது. இது வெறும் இதற்கென்று ஸ்பெசிஃபைடாக இருக்கக்கூடிய ஆயுதங்களை மட்டுமல்லாமல் வெளியிலிருந்து எடுத்து செல்லக்கூடிய ஆயுதங்களையும் சுமந்து செல்வதற்கு வகையில் தான் இது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நடுவானில் கூட இதில் எரிபொருட்களை நிரப்ப முடியும். நமக்கு நாம் நிறைய வீடியோக்களில் பார்த்திருப்போம். நடுவானில் போர் விமானங்கள் அந்த இன்ஜின் என்பது அதற்கான எரிபொருளை நிரப்புவதற்கான காட்சிகளை பார்த்திருப்போம். அதே மாதிரிதான் இந்த தேஜஸ் ரக போர் விமானத்திலும் நடுவானில் பறந்தபடியே அதனுடைய எரிபொருளை நிரப்பிக் கொள்ள முடியும். துபாய் சென்ற போது கூட அது அப்படித்தான் அவர்களுடைய எரிபொருளை நிரப்பிக் கொண்டது. அந்த வகையில் ரொம்பவும் நவீன ரக போர் விமானமாகத்தான் அறியப்பட்டது. அலுமினியம், லித்தியம், டைட்டீனியம் போன்ற உலோக கலவைகளால் உருவாக்கப்பட்டது. அதனால் விபத்து என்பது ஏற்பட்டால் அதனுடைய பாதிப்பு என்பது மிக மிக அதிகமாக இருக்கும். கார்பன் இழை அப்படி என்பது இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனுடைய மேல் பகுதி என்பது பிளாஸ்டிக்காகவோ அல்லது மற்ற விஷயங்களாகவோ இல்லாமல் கார்பன் இழைகளை கொண்டு தயாரிக்கப்பட்டது. அதனால் தான் அதனுடைய வேகம் இவ்வளவு பெரிய போர் விமானமாக இருந்தாலும் எடை குறைவாக இருக்கும். எடை குறைவின் காரணமாகவே அதனுடைய வேகம் மிக அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய அந்த விங்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இறக்கை பகுதிகளில் கண்ணாடி இழைகள் என்பது பொருத்தப்பட்டிருக்கும். அது காற்றை சீராக கிழித்து அதன் மூலமாக இன்னும் வேகத்தை அதிகரிக்கும் என்பது போன்ற பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டு உலகம் முழுவதிலுமே இந்த தேஜஸ் ரக போர் விமானத்திற்கென்று ஒரு தனி இடம் இருக்கிறது. இதனுடைய மெக்கானிசம் எவ்வாறு செயல்படுகிறது என்பது சம்பந்தமான நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இந்த போர் விமானத்தை மற்ற நாடுகளுக்கு விற்பனை செய்வதற்கு, குறிப்பாக ஆப்பிரிக்கா நாடுகளுக்கும் சரி, கிழக்காசியா நாடுகளுக்கும் சரி, ஒரு ஏற்றுமதி செய்வதோ அல்லது விற்பனை செய்வதற்கான வேலைகள் எல்லாம் கூட ஒரு பக்கம் பூர்வாங்கமாக நடைபெற்று வந்த நிலையில் தற்பொழுது இந்த ஒரு மிக முக்கியமான விமான விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஒருவேளை இதனுடைய எரிவாயு குழாயில் ஏதேனும் கசிவு ஏற்பட்டிருக்கிறதா என்பதை தான் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதற்கு இந்த நாம் சொல்லி வரக்கூடிய அந்த எரிவாயு குழாய்கள் செல்வதற்காக இந்தியாவிலேயே செயல்படக்கூடிய காவேரி என்ற நிறுவனம் தான் இதற்கான ஆராய்ச்சியில் மிக முக்கியமான ஈடுபட்டு அதனுடைய அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்து கொடுத்திருந்தது. அதற்கான ஜெனரல் எலக்ட்ரிக்ஸ் பொறிகள் என்பதும் அந்த காரணமாகத்தான் பொறிக்கப்பட்டிருந்தது, பொருத்தப்பட்டிருந்தது. இப்படி ஒவ்வொரு பாகங்களுமே இந்தியாவினுடைய நிறுவனங்களின் பங்களிப்பு என்பது மிக முக்கியமாக இருந்த நிலையில் விமான விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகள் தான் நமக்கு சற்று கலக்கமளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதனுடைய போர் வரம்பு என்பது கிட்டத்தட்ட 739 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடியதாகவும், பயண வரம்பு அதாவது எவ்வளவு தூரத்திற்கு இதனால் பறக்க முடியும் என்றால் 3000 கிலோமீட்டருக்கு மேல் இதனால் பறக்க முடியும். உயரம் என்று எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 15,000க்கும் அதிகமான அடி உயரத்தில், 50,000 அடி உயரத்தில் இதனால் மிக வேகமாகவும் சீறி பாயக்கூடிய வகையிலும் இருக்கும். ஒட்டுமொத்தமாக அதிநவீன அனைத்து சிறப்பு அம்சங்களையும் கொண்ட ஒரு போர் விமானம் தான். ஆனால் அது எப்படி இப்படியான ஒரு விபத்தில் சிக்கியது என்பதுதான் அனைவருக்கும் எழுந்திருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 10,000 கிலோ எடை இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு போர் விமானமாகத்தான் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 2500 கிலோகிராம் அளவுக்கு எரிபொருள்களை இதில் ஒரே நேரத்தில் ஏற்ற முடியும். அப்படி என்றால் ஒரு 10,000 கிலோ இந்த எரிபொருள்கள் ஒரு 2500 கிலோ என்றால் 12,500 கிலோ வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு போர் விமானம். அதனால்தான் அது கீழே விழுந்தவுடன் அவ்வளவு பெரிய தீப்பொறி என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பாகங்கள் என்பதும் பல நூறு மீட்டருக்கு தூக்கி வீசப்பட்டிருக்கிறது, உடைந்து சிதறி இருக்கிறது. காரணம் அதனுடைய அளவு அந்த மாதிரியானது, மிகப்பெரிய ஒரு அளவாகத்தான் இருக்கக்கூடியது. ஆனால் அந்த இவ்வளவு முக்கியமான ஒரு நேரத்தில் இது சக்சஸ்ஃபுல்லாக செய்யப்பட்டிருந்தால், ஏற்கனவே நாம் கடந்த ஒரு வாரமாக பார்த்து கொண்டிருக்கிறோம், இந்திய போர் விமானங்கள் இந்த ஏர் கண்காட்சியில், இந்த வான் கண்காட்சியில் மிகப்பெரிய அளவில் பங்காற்றி வருகிறது. மயிர்கூச்செறியும் சாகசங்களை எல்லாம் அவர்கள் செய்து வருகிறார்கள் என்பது போன்ற விஷயங்களை வெறும் இந்திய ஊடகங்கள் மட்டுமல்லாமல் உலக ஊடகங்களும் இதனை ஒளிபரப்பி வந்த சூழலில்தான் தற்பொழுது இந்த ஒரு அசம்பாவித சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த விமான ஓட்டி என்ன ஆனார், மற்ற அதிகாரிகளுக்கு என்ன ஆனது போன்ற விஷயங்கள் எல்லாம் பார்க்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது அந்த தீ என்பது அணைக்கப்பட்டிருப்பதாகவும், விசாரணை அந்த இடத்திற்கு விசாரணை செய்வதற்காக அதிகாரிகள் சென்றிருப்பதாகவும், குறிப்பாக அந்த விமானியின் நிலை என்னவாக இருக்கிறது, அவர் பத்திரமாக இருக்கிறாரா என்பதை தேடுவதற்கான அந்த வேலைகள் என்பதும் நடந்திருக்கின்றது. உடனடியாக அந்த பாகங்கள் என்பது அங்கிருந்து எடுத்து செல்லப்படும். ஏனென்றால் அனைத்து நாடுகளுமே இருக்கக்கூடிய ஒரு இடம், நம்முடைய தொழில்நுட்பங்கள் எந்த வகையிலும் கசிந்துவிடக் கூடாது என்பதும் மிக மிக முக்கியம். அதனால்தான் எந்த ஒரு நாட்டில் இப்படியான போர் விமானங்கள் போனாலும் அது உடனடியாக அழிக்கப்பட்டுவிடும். அதனுடைய சிறு தகவல்கள் கூட வெளியே கிடைக்கக்கூடாது. ஏனென்றால் இது ஏற்கனவே சொன்னது போல உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு போர் விமானம். இதனுடைய மெக்கானிசம், இதனுடைய டெக்னாலஜி அனைத்துமே இந்தியாவிற்கே சேர்ந்ததாக இருக்கின்றது. அது மற்றவர்களுக்கு செல்லும் பொழுது உள்நாட்டு பாதுகாப்பிலும் அச்சுறுத்தல் இருக்கலாம் என்பதனால் உடனடியாக அந்த பொருட்கள் ஒன்று விடாமல் சேகரிக்கப்பட்டுவிடும். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக உடனடியாக மத்திய அரசாங்கத்திற்கு தகவல் என்பது தெரிவிக்கப்பட வேண்டும். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் சரி, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகமும் சரி, இதற்கான முதல் கட்ட வேலைகளில் இறங்கி இருப்பார்கள் என்றே நம்பப்படுகின்றது. ஆனால் இதுவரைக்கும் அவர்கள் சார்பிலிருந்து, அரசு சார்பிலிருந்து அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு தகவல்களும் தெரிவிக்கப்படவில்லை என்பதையும் நாம் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. மற்றபடி விசாரணை என்பது நிச்சயமாக நடைபெறும். ஏற்கனவே மிக்ரக போர் விமானங்கள் இப்படியான விபத்துகளில் சிக்கும் பொழுது, ராஜஸ்தானில் பயிற்சியில் ஈடுபடும் பொழுது விபத்தில் சிக்கி இருக்கிறது. பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்களில் அது விழுந்து நொறுங்கி இருக்கிறது. ஹெலிகாப்டர்கள் நிறைய இப்படியாக சென்றிருக்கிறது. நமக்கு தெரியும், முப்படைகளின் தலைமை தளபதி பிபின் ராவத் தமிழ்நாட்டிற்கு, குறிப்பாக ஊட்டிக்கு அந்த ராணுவ பயிற்சிக்கான ஒரு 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 நிகழ்வுக்காக வந்த பொழுதுதான் அவருடைய ஹெலிகாப்டர் மலை இடுக்குகளில் மோதி விபத்துக்குள்ளாயிருந்தது. அது மிகப்பெரிய நாட்டிற்கான இழப்பாகத்தான் தற்பொழுது வரை பார்க்கப்படுகின்றது. எனவே இந்தியாவின் இந்த போர் விமானங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள் இந்த ஒரு விமான விபத்தின் மூலமாக இன்னும் அதிகமான விசாரணைக்கு கொண்டு வரப்படும் என்பதான ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. இன்றைக்கு நடந்த விமான சாகசம் என்பது ஏரோபெட்டிக்ஸ் சாகசமாக, அதாவது தலைகீழாக பல்டி அடிப்பது, குப்புறடித்து காட்டுவது, செங்குத்தாக பரப்புவது, திடீரென வந்து வேகத்தை குறைப்பது, உடனடியாக தரையிறங்குவது மாதிரியான ரொம்பவும் நவீன ரக சாகசங்கள் என்பதுதான் இன்றைய தினம் பர்ஃபார்ம் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக போர் விமானங்கள் பறந்து செல்லும், அதனுடைய உச்சபட்ச வேகத்தை அடையும் வண்ணம் செல்லும், இல்லை என்றால் அந்த சாலைகளில் அது ஊர்வலமாக எடுத்து செல்லப்படும், அந்த மாதிரியாக இருக்கும். ஆனால் இன்றைய தினம் நடந்தது அரபிக் என்று சொல்லப்படக்கூடிய ரொம்பவும் ரொம்பவும் கடினமான பயிற்சியாக, கடினமான ஒரு ஏர் ஷோவாக, அந்த ட்ரிக்ஸ் என்பது ரொம்பவும் கடினமானதாக இருக்கும். ஆனால் இது போன்ற கடினமான செயல்பாடுகளை மேற்கொள்ளும் பொழுதுதான் அதற்கான ஒரு விசிபிலிட்டி என்பதும் கிடைக்கும், பெயர் என்பதும் பெரிய அளவில் இருக்கும். இதில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே உச்சபட்ச பயிற்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் சர்வதேச அரங்கில் இப்படியான ஒரு கண்காட்சியில் கலந்து கொள்ளும் பொழுது அதில் கலந்து கொள்ளக்கூடிய விமானிகள் என்பவர்கள் அவருடைய திறனில் 1% கூட எந்த சந்தேகமும் இருக்காது. அவர்கள் அதற்காக பல நூறு முறை பயிற்சிகள் என்பதை எடுத்திருப்பார்கள், உள்ளூரிலும் எடுத்திருப்பார்கள், அங்கு சென்றதுக்கு அப்புறமும் இருக்கும்.
மெக்கானிக்கலாகவும் சரி, பிசிக்கலாகவும் சரி, அனைத்து வகைகளிலும் அந்த ஒரு விமானத்துடனான ஒரு உறவாகவே அவர்கள் இருப்பார்கள். அந்த விமானத்தை அவர்களுக்கென்றே பிரத்யேகமாக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் அவர்களே பார்த்து பார்த்து செய்வார்கள். அதற்கென்று தனியாக பொறியாளர்கள் குழு என்பதும் இருக்கும், அதிகாரிகள் குழு என்பதும் இருக்கும், மூத்த விமானிகளும் ஆலோசனைகள் வழங்குவதற்காக இருப்பார்கள். டாக் பேக்கில் அனைத்து தகவல்களும் இருக்கும். எந்த இடத்தில் சென்று எப்படி சென்று ஸ்டண்ட் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் ஏற்கனவே மேனுவலாக கொடுக்கப்பட்டிருக்கும். அது நிறைய முறை பயிற்சிகள் என்பதும் செய்யப்பட்டிருக்கும். ஆனால் அவ்வாறு அவ்வளவு வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாம் இருந்தும் கூட ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கிறது என்பதுதான் இந்த மோசமான விமான விபத்தின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் அதற்கான காரணம் என்ன என்பதுதான் எழுந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. இந்த கேள்வியை தான் ஓய்வு பெற்ற பல்வேறு மூத்த விமானப்படை அதிகாரிகளும் சரி, ஏர் மார்ஷல்களும் சரி எழுப்ப தொடங்கி இருக்கின்றார்கள். இந்திய விமானப்படையை பொறுத்தவரை உறுதி செய்திருக்கிறது இந்த தகவலை. ஆனால் காரணம் என்ன என்பதையும் அவர்கள் இன்னும் வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. அந்த கரும்புகை என்பது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஒருவேளை இன்னும் அது வேறு ஏதேனும் சேதத்தை ஏற்படுத்துவதற்கான விஷயம் இருக்கிறதோ என்ற ஒரு கோணமும் பார்க்கப்படுகின்றது. அங்கு இதற்காக முகாமிட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் துரிதமான வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய ஏர் ஷோ நடக்கும் பொழுது அங்கு ஆம்புலன்ஸ்கள் என்பதும் பொருத்தப்பட்டிருக்கும், தீயணைப்பு வாகனங்கள் தொடங்கி அத்தனையுமே அங்கு தயார் நிலையில் இருக்கும். அப்படி தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த போதும் கூட இப்படியான ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. நல்வாய்ப்பாக பொதுமக்கள் யாருக்கும் அல்லது அங்கு பார்வையிட வந்த மற்ற யாருக்கும் எந்த சேதமும் ஏற்படவில்லை என்பது ஒரு மிக இந்த நேரத்தில் நாம் கொஞ்சம் ஆசுவாசப்பட்டுக் கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஆளில்லா இடத்தில்தான் அந்த போர் விமானம் என்பது விழுந்து நொறுங்கி இருக்கிறது. அந்த வகையில் ஒரு பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்பதாக நாம் புரிந்து கொள்ளலாம். 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய இத்தகைய போர் விமான கண்காட்சிகளில் விபத்துகள் என்பது சர்வசாதாரணம்தான். ஆனால் துபாய் மாதிரியான இடங்களில் நடைபெறக்கூடிய இப்படியான ஒரு போர் விமான விபத்து என்பது பெரும் அச்சத்தை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. இந்தியாவின் சார்பில் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய தேஜஸ் போர் விமானம் இப்படியான விபத்தில் சிக்கி இருக்கிறது என்பதுதான் சற்று கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த போர் விமானம் மேலே எழும்ப தொடங்கிய உடனேயே கட்டுப்பாட்டை இழக்கிறது. கீழே வரும் பொழுது தட்டையாகி விடுகின்றது. பிறகு அது நிலையாக இல்லாமல் தடுமாறிய வண்ணமே கீழே விழுந்து நொறுங்குகிறது என்பதை தான் நாம் அந்த காட்சிகளாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிக முக்கியமாக அந்த விமானிக்கு என்ன ஏற்பட்டது, அவருடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது என்பதும் கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இன்னும் கூட சொல்லப்படவில்லை.
மத்திய அரசிடமிருந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேலாகி இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது வரை பிளாஸ்டிக்காகவோ அல்லது மற்ற விஷயங்களாகவோ இல்லாமல் கார்பன் இழைகளை கொண்டு தயாரிக்கப்பட்டது. அதனால்தான் அதனுடைய வேகம் இவ்வளவு பெரிய போர் விமானமாக இருந்தாலும் எடை குறைவாக இருக்கும். எடை குறைவின் காரணமாகவே அதனுடைய வேகம் மிக அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய அந்த விங்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இறக்கை பகுதிகளில் கண்ணாடி இழைகள் என்பது பொருத்தப்பட்டிருக்கும். அது காற்றை சீராக கிழித்து அதன் மூலமாக இன்னும் வேகத்தை அதிகரிக்கும் என்பது போன்ற பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டு உலகம் முழுவதிலுமே இந்த தேஜஸ் ரக போர் விமானத்திற்கென்று ஒரு தனி இடம் இருக்கிறது. இதனுடைய மெக்கானிசம் எவ்வாறு செயல்படுகிறது என்பது சம்பந்தமான நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இந்த போர் விமானத்தை மற்ற நாடுகளுக்கு விற்பனை செய்வதற்கு, குறிப்பாக ஆப்பிரிக்கா நாடுகளுக்கும் சரி, கிழக்காசியா நாடுகளுக்கும் சரி, ஒரு ஏற்றுமதி செய்வதோ அல்லது விற்பனை செய்வதற்கான வேலைகள் எல்லாம் கூட ஒரு பக்கம் பூர்வாங்கமாக நடைபெற்று வந்த நிலையில் தற்பொழுது இந்த ஒரு மிக முக்கியமான விமான விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஒருவேளை இதனுடைய எரிவாயு குழாயில் ஏதேனும் கசிவு ஏற்பட்டிருக்கிறதா என்பதை தான் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதற்கு இந்த நாம் சொல்லி வரக்கூடிய அந்த எரிவாயு குழாய்கள் செல்வதற்காக இந்தியாவிலேயே செயல்படக்கூடிய காவேரி என்ற நிறுவனம் தான் இதற்கான ஆராய்ச்சியில் மிக முக்கியமான ஈடுபட்டு அதனுடைய அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்து கொடுத்திருந்தது. அதற்கான ஜெனரல் எலக்ட்ரிக்ஸ் பொறிகள் என்பதும் அந்த காரணமாகத்தான் பொறிக்கப்பட்டிருந்தது, பொருத்தப்பட்டிருந்தது. இப்படி ஒவ்வொரு பாகங்களுமே இந்தியாவினுடைய நிறுவனங்களின் பங்களிப்பு என்பது மிக முக்கியமாக இருந்த நிலையில் விமான விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகள் தான் நமக்கு சற்று கலக்கமளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதனுடைய போர் வரம்பு என்பது கிட்டத்தட்ட 739 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடியதாகவும், பயண வரம்பு அதாவது எவ்வளவு தூரத்திற்கு இதனால் பறக்க முடியும் என்றால் 3000 கிலோமீட்டருக்கு மேல் இதனால் பறக்க முடியும். உயரம் என்று எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 15,000க்கும் அதிகமான அடி உயரத்தில், 50,000 அடி உயரத்தில் இதனால் மிக வேகமாகவும் சீறி பாயக்கூடிய வகையிலும் இருக்கும். ஒட்டுமொத்தமாக அதிநவீன அனைத்து சிறப்பு அம்சங்களையும் கொண்ட ஒரு போர் விமானம் தான். ஆனால் அது எப்படி இப்படியான ஒரு விபத்தில் சிக்கியது என்பதுதான் அனைவருக்கும் எழுந்திருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 10,000 கிலோ எடை இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு போர் விமானமாகத்தான் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 2500 கிலோகிராம் அளவுக்கு எரிபொருள்களை இதில் ஒரே நேரத்தில் ஏற்ற முடியும். அப்படி என்றால் ஒரு 10,000 கிலோ இந்த எரிபொருள்கள் ஒரு 2500 கிலோ என்றால் 12,500 கிலோ வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு போர் விமானம். அதனால்தான் அது கீழே விழுந்தவுடன் அவ்வளவு பெரிய தீப்பொறி என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பாகங்கள் என்பதும் பல நூறு மீட்டருக்கு தூக்கி வீசப்பட்டிருக்கிறது, உடைந்து சிதறி இருக்கிறது. காரணம், அதனுடைய அளவு அந்த மாதிரியானது, மிகப்பெரிய ஒரு அளவாகத்தான் இருக்கக்கூடியது. ஆனால் அந்த இவ்வளவு முக்கியமான ஒரு நேரத்தில் இது சக்சஸ்ஃபுல்லாக செய்யப்பட்டிருந்தால், ஏற்கனவே நாம் கடந்த ஒரு வாரமாக பார்த்து கொண்டிருக்கிறோம், இந்திய போர் விமானங்கள் இந்த ஏர் கண்காட்சியில், இந்த வான் கண்காட்சியில் மிகப்பெரிய அளவில் பங்காற்றி வருகிறது. மயிர்கூச்செறியும் சாகசங்களை எல்லாம் அவர்கள் செய்து வருகிறார்கள் என்பது போன்ற விஷயங்களை வெறும் இந்திய ஊடகங்கள் மட்டுமல்லாமல் உலக ஊடகங்களும் இதனை ஒளிபரப்பி வந்த சூழலில்தான் தற்பொழுது இந்த ஒரு அசம்பாவித சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த விமான ஓட்டி என்ன ஆனார், மற்ற அதிகாரிகளுக்கு என்ன ஆனது போன்ற விஷயங்கள் எல்லாம் பார்க்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது அந்த தீ என்பது அணைக்கப்பட்டிருப்பதாகவும், விசாரணை அந்த இடத்திற்கு விசாரணை செய்வதற்காக அதிகாரிகள் சென்றிருப்பதாகவும், குறிப்பாக அந்த விமானியின் நிலை என்னவாக இருக்கிறது, அவர் பத்திரமாக இருக்கிறாரா என்பதை தேடுவதற்கான அந்த வேலைகள் என்பதும் நடந்திருக்கின்றது. உடனடியாக அந்த பாகங்கள் என்பது அங்கிருந்து எடுத்து செல்லப்படும். ஏனென்றால் அனைத்து நாடுகளுமே இருக்கக்கூடிய ஒரு இடம், நம்முடைய தொழில்நுட்பங்கள் எந்த வகையிலும் கசிந்துவிடக் கூடாது என்பதும் மிக மிக முக்கியம். அதனால்தான் எந்த ஒரு நாட்டில் இப்படியான போர் விமானங்கள் போனாலும் அது உடனடியாக அழிக்கப்பட்டுவிடும். அதனுடைய சிறு தகவல்கள் கூட வெளியே கிடைக்கக்கூடாது. ஏனென்றால் இது ஏற்கனவே சொன்னது போல உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு போர் விமானம். இதனுடைய மெக்கானிசம், இதனுடைய டெக்னாலஜி அனைத்துமே இந்தியாவிற்கே சேர்ந்ததாக இருக்கின்றது. அது மற்றவர்களுக்கு செல்லும் பொழுது உள்நாட்டு பாதுகாப்பிலும் அச்சுறுத்தல் இருக்கலாம் என்பதனால் உடனடியாக அந்த பொருட்கள் ஒன்றுவிடாமல் சேகரிக்கப்பட்டுவிடும். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக உடனடியாக மத்திய அரசாங்கத்திற்கு தகவல் என்பது தெரிவிக்கப்பட வேண்டும். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் சரி, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகமும் சரி, இதற்கான முதல் கட்ட வேலைகளில் இறங்கி இருப்பார்கள் என்றே நம்பப்படுகின்றது. ஆனால் இதுவரைக்கும் அவர்கள் சார்பிலிருந்து, அரசு சார்பிலிருந்து அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு தகவல்களும் தெரிவிக்கப்படவில்லை என்பதையும் நாம் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. மற்றபடி விசாரணை என்பது நிச்சயமாக நடைபெறும். ஏற்கனவே மிக்ரக போர் விமானங்கள் இப்படியான விபத்துகளில் சிக்கும் பொழுது, ராஜஸ்தானில் பயிற்சியில் ஈடுபடும் பொழுது விபத்தில் சிக்கி இருக்கிறது. பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்களில் அது விழுந்து நொறுங்கி இருக்கிறது. ஹெலிகாப்டர்கள் நிறைய இப்படியாக சென்றிருக்கிறது. நமக்கு தெரியும், முப்படைகளின் தலைமை தளபதி பிபின் ராவத் தமிழ்நாட்டிற்கு, குறிப்பாக ஊட்டிக்கு அந்த ராணுவ பயிற்சிக்கான ஒரு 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 நிகழ்வுக்காக வந்த பொழுதுதான் அவருடைய ஹெலிகாப்டர் மலை இடுக்குகளில் மோதி விபத்துக்குள்ளாயிருந்தது. அது மிகப்பெரிய நாட்டிற்கான இழப்பாகத்தான் தற்பொழுது வரை பார்க்கப்படுகின்றது. எனவே இந்தியாவின் இந்த போர் விமானங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள் இந்த ஒரு விமான விபத்தின் மூலமாக இன்னும் அதிகமான விசாரணைக்கு கொண்டு வரப்படும் என்பதான ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. இன்றைக்கு நடந்த விமான சாகசம் என்பது ஏரோபெட்டிக்ஸ் சாகசமாக, அதாவது தலைகீழாக பல்டி அடிப்பது, குப்புறடித்து காட்டுவது, செங்குத்தாக பரப்புவது, திடீரென வந்து வேகத்தை குறைப்பது, உடனடியாக தரையிறங்குவது மாதிரியான ரொம்பவும் நவீன ரக சாகசங்கள் என்பதுதான் இன்றைய தினம் பர்ஃபார்ம் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக போர் விமானங்கள் பறந்து செல்லும், அதனுடைய உச்சபட்ச வேகத்தை அடையும் வண்ணம் செல்லும், இல்லை என்றால் அந்த சாலைகளில் அது ஊர்வலமாக எடுத்து செல்லப்படும், அந்த மாதிரியாக இருக்கும். ஆனால் இன்றைய தினம் நடந்தது அரபிக் என்று சொல்லப்படக்கூடிய ரொம்பவும் ரொம்பவும் கடினமான பயிற்சியாக, கடினமான ஒரு ஏர் ஷோவாக, அந்த ட்ரிக்ஸ் என்பது ரொம்பவும் கடினமானதாக இருக்கும். ஆனால் இது போன்ற கடினமான செயல்பாடுகளை மேற்கொள்ளும் பொழுதுதான் அதற்கான ஒரு விசிபிலிட்டி என்பதும் கிடைக்கும், பெயர் என்பதும் பெரிய அளவில் இருக்கும். இதில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே உச்சபட்ச பயிற்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் சர்வதேச அரங்கில் இப்படியான ஒரு கண்காட்சியில் கலந்து கொள்ளும் பொழுது அதில் கலந்து கொள்ளக்கூடிய விமானிகள் என்பவர்கள் அவருடைய திறனில் 1% கூட எந்த சந்தேகமும் இருக்காது. அவர்கள் அதற்காக பல நூறு முறை பயிற்சிகள் என்பதை எடுத்திருப்பார்கள், உள்ளூரிலும் எடுத்திருப்பார்கள், அங்கு சென்றதுக்கு அப்புறமும் இருக்கும். மெக்கானிக்கலாகவும் சரி, பிசிக்கலாகவும் சரி, அனைத்து வகைகளிலும் அந்த ஒரு விமானத்துடனான ஒரு உறவாகவே அவர்கள் இருப்பார்கள். அந்த விமானத்தை அவர்களுக்கென்றே பிரத்யேகமாக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் அவர்களே பார்த்து பார்த்து செய்வார்கள். அதற்கென்று தனியாக பொறியாளர்கள் குழு என்பதும் இருக்கும், அதிகாரிகள் குழு என்பதும் இருக்கும், மூத்த விமானிகளும் ஆலோசனைகள் வழங்குவதற்காக இருப்பார்கள். டாக் பேக்கில் அனைத்து தகவல்களும் இருக்கும். எந்த இடத்தில் சென்று எப்படி சென்று ஸ்டண்ட் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் ஏற்கனவே மேனுவலாக கொடுக்கப்பட்டிருக்கும். அது நிறைய முறை பயிற்சிகள் என்பதும் செய்யப்பட்டிருக்கும். ஆனால் அவ்வாறு அவ்வளவு வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாம் இருந்தும் கூட ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கிறது என்பதுதான் இந்த மோசமான விமான விபத்தின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் அதற்கான காரணம் என்ன என்பதுதான் எழுந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. இந்த கேள்வியை தான் ஓய்வு பெற்ற பல்வேறு மூத்த விமானப்படை அதிகாரிகளும் சரி, ஏர் மார்ஷல்களும் சரி எழுப்ப தொடங்கி இருக்கின்றார்கள். இந்திய விமானப்படையை பொறுத்தவரை உறுதி செய்திருக்கிறது இந்த தகவலை. ஆனால் காரணம் என்ன என்பதையும் அவர்கள் இன்னும் வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. அந்த கரும்புகை என்பது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஒருவேளை இன்னும் அது வேறு ஏதேனும் சேதத்தை ஏற்படுத்துவதற்கான விஷயம் இருக்கிறதோ என்ற ஒரு கோணமும் பார்க்கப்படுகின்றது. அங்கு இதற்காக முகாமிட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் துரிதமான வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய ஏர் ஷோ நடக்கும் பொழுது அங்கு ஆம்புலன்ஸ்கள் என்பதும் பொருத்தப்பட்டிருக்கும், தீயணைப்பு வாகனங்கள் தொடங்கி அத்தனையுமே அங்கு தயார் நிலையில் இருக்கும். அப்படி தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த போதும் கூட இப்படியான ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. நல்வாய்ப்பாக பொதுமக்கள் யாருக்கும் அல்லது அங்கு பார்வையிட வந்த மற்ற யாருக்கும் எந்த சேதமும் ஏற்படவில்லை என்பது ஒரு மிக இந்த நேரத்தில் நாம் கொஞ்சம் ஆசுவாசப்பட்டுக் கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஆளில்லா இடத்தில்தான் அந்த போர் விமானம் என்பது விழுந்து நொறுங்கி இருக்கிறது. அந்த வகையில் ஒரு பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்பதாக நாம் புரிந்து கொள்ளலாம். 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய இத்தகைய போர் விமான கண்காட்சிகளில் விபத்துகள் என்பது சர்வசாதாரணம்தான். ஆனால் துபாய் மாதிரியான இடங்களில் நடைபெறக்கூடிய இப்படியான ஒரு போர் விமான விபத்து என்பது பெரும் அச்சத்தை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. இந்தியாவின் சார்பில் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய தேஜஸ் போர் விமானம் இப்படியான விபத்தில் சிக்கியிருக்கிறது என்பதுதான் சற்று கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த போர் விமானம் மேலே எழும்ப தொடங்கிய உடனேயே கட்டுப்பாட்டை இழக்கிறது. கீழே வரும் பொழுது தட்டையாகி விடுகின்றது. பிறகு அது நிலையாக இல்லாமல் தடுமாறிய வண்ணமே கீழே விழுந்து நோங்குகிறது என்பதை தான் நாம் அந்த காட்சிகளாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிக முக்கியமாக அந்த விமானிக்கு என்ன ஏற்பட்டது, அவருடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது என்பதும் கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இன்னும் கூட சொல்லப்படவில்லை. மத்திய அரசிடமிருந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேலாகி இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது வரை மத்திய அரசாங்கத்திடமிருந்து அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இது இரண்டாவது தேஜஸ் போர் விமான விபத்து என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய மணித்துளிகளில் இதற்கான காரணங்கள் என்ன என்பதுதான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இது மாதிரியான ஒரு மிகப்பெரிய போர் பயிற்சி ஒத்திகைகளிலோ மற்ற எதிலுமோ தேஜஸ் போர் விமானம் இதுவரை எந்த ஒரு அசம்பாவித சம்பவங்களிலும் அது ஆளானது கிடையாது. அந்த அளவிற்கு நம்பகத்தன்மை வாய்ந்த இந்தியாவின் மிக முக்கியமான பெரிய பெரிய அணு ஆயுதங்களை எல்லாம் எடுத்து செல்லக்கூடிய, ஏவுகணைகளை ஏந்தி செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு போர் விமானம். அதனுடைய இரண்டு இறக்கை பகுதிகளிலும் கூட ஏவுகணைகளை பொருத்தி செலுத்த முடியும். அந்த அளவிற்கு மிக முக்கியமானது. இந்தியாவின் கடற்பரப்புகளில் இதனுடைய சேவை என்பது மிக அளப்பரியது. குறிப்பாக இந்தியாவின் கடற்பகுதிகளுக்குள் மற்ற வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் அல்லது தீவிரவாதிகள் உள்ளிட்டோர் ஊடுருவாமல் இருப்பதற்கு வண்ணம் இதனுடைய கண்காணிப்பு என்பது மிக பிரம்மாண்டமானதாகவே அறியப்பட்டிருக்கின்றது.
நிரஞ்சன்குமார், நீங்கள் தொடர்ந்து இணைப்பில் காத்திருக்கலாம். விளம்பர இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து செய்திகளை காணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் பாலிமர் செய்திகளுடன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.